Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் எப்பயுமே ஒரு சில பேர் கோவிலுக்கு போகிற வழக்கம் இருக்குது. அப்படி நம்ம கோவிலுக்கு போகும்போது ஒரு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறனால நாம் செய்கிற வழிபாட்டோட முழு பலன் நமக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். எந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. இப்போ கோயில் வழிபாட்டில் கடைபிடிக்க வேண்டிய நான் முக்கியமான ஒரு பதினஞ்சு விஷயம் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம கோயில் வழிபாடு முறையில் நம்ம கோயிலில் போய் நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் கூட ஒரு விஷயம் ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம செய்வோம். இப்போ கோவிலுக்கு போயிட்டு நம்ம என்ன விஷயம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எப்போவுமே நான் கோயிலுக்கு போகும்போது வெறும் கையோட போகவே கூடாது. பழம், தேங்காய், பெரிய மாலை இதெல்லாம் நான் வாங்க சொல்லலை. குறைந்தபட்சம் மலர்களாவது நம் கோயிலுக்கு போகும்போது நம் நிச்சயமாக கொஞ்சமாவது நம்ம வாங்கிட்டு போக வேண்டும். வெறும் கையோட போகவே கூடாது. கோயிலுக்கு போகும்போது எப்பயுமே ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு முகத்தோட போகணும். ஒரு தூங்கி எழுந்த முகத்தோட, ஒரு தலைவிரி கோலமாக தலையை விரித்து போட்டு போகிறது, தலையை சீவாமல் போகிறது, ஒரு அழுங்காட்சி முகம், ஒரு அந்த மாதிரி இல்லாமல் நல்ல சுத்தபத்தமாக ட்ரெஸ்ஸு போட்டு முகம் வந்து ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி கோயிலுக்கு போங்க. கோயிலில் எப்பயுமே நம்ம என்ன பண்ணுறோம்னா, கோயிலில் நின்று நின்றுட்டு எப்படி கும்பிடணும்னா, எல்லா பேருக்குமே ஒரு ஒரு விதிகள்லாம் இருக்குது. இப்போ ஆண்கள் அப்படின்னு சொல்லி க பார்க்கும்போது ரெண்டு கையையுமே வந்து தலைக்கு மேலே உயர்த்தி நம் கோ கோயிலில் வந்து சாமி கும்பிட வேணும். பெண்களாக இருந்தால் ரெண்டு கையையுமே நம்ம சேர்த்து நம்ம நெஞ்சோட வச்சு சாமி கும்பிடணும். இதுதான் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உள்ள விதிமுறைகள் சாமி கும்பிடுறதுல. நம்ம கோயிலுக்கு போகும்போது ஒரு சில விஷயங்கள், அதாவது ட்ரெஸ்ஸு போடுறதுல ஒரு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. அதாவது பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கோயிலுக்கு அப்படின்னாலே ஒரு சேரீ உடுத்திட்டு போகிறது, சேலை கட்டுறது, அது வந்து ரொம்ப ஒரு நாகரிகமாக இருக்கும். ஆண்களுமே வந்து வேஷ்டி சட்டை, ஒரு பேண்ட்டு ஷர்ட்டு நீட்டாக வந்து போடுறது உங்களுக்கு பார்க்கவும் நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். அதுதான் வந்து கோயிலுக்கு வந்து ஒரு நல்லாவும் இருக்கும். கோயிலில் வந்து நீங்கள் போகிற கோயிலில் பசுமடம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் கோயிலுக்கு போகிற ஒவ்வொரு டைம்லேயுமே வந்து அந்த பசுமாட்டிற்கு உங்களால் முடிந்த அளவு வாழைப்பழம், அப்படி இல்லைன்னா அகத்திக்கீரை கொண்டு போய் நீங்கள் கொடுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு தேடி கொடுக்கும். வாழைப்பழத்தில் ஒரு என்ன சேர்க்குறீங்கன்னா ஒரு இனிப்பு பொருள், அதாவது வெல்லம், அதை வந்து வாழைப்பழத்தில் உள்ள வெல்லம் சேர்த்து பசுமாட்டுக்கு கொடுக்கறதுனால நாம் செய்த பல ஜென்ம பாவங்கள் அனைத்துமே தீர்ந்து வாழ்க்கையில் என்றென்றைக்குமே ஒரு வளர்ச்சி தான் உங்களுக்கு ஏற்படுத்தும். இது ஒரு சூப்பரான டிப்ஸ்னே சொல்லலாம். ஃபாலோ பண்ணி பாருங்கள். கோயிலுக்கு நம்ம போயிட்டு வெறுமனேன்னு வராமல் கோயிலில் தீபமேற்றி வழிபாடு செய்கிறது நல்ல ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கொடுக்கும்.
கோயிலில் வந்து எப்படி நாம் விழுந்து வணங்கணும்னா, கோயிலில் வந்து பெண்களாக இருந்தால் நமஸ்காரம் செய்வோம் பாருங்கள், அந்த மாதிரி நாம் சாமி கும்பிடணும். ஆண்களாக இருந்தால் தரையில் விழுந்து எப்படி நம்ம வணங்குவோம் அந்த மாதிரி வணங்கி கீழே விழுந்து வணங்க வேண்டும். இப்போ ஓ கோயிலில் வந்து உள்ள ஒவ்வொரு சந்நிதி முன்னாடி விழுந்து வணங்கினாலும் சரி, முக்கியமாக இந்த கொடிமரத்து முன்னாடி வந்து விழுந்து சாமி கும்பிட வேண்டும். ஒவ்வொரு கோயில் சந்நிதியிலையுமே வந்து ஒவ்வொரு தெய்வங்கள் இருப்பாங்க. விநாயகர், முருகன், துர்க்கையம்மன், இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்குன்னு அவங்கள மந்திரம்லாம் தெரியாது. அப்படி தெரியாத பட்சத்தில் இப்போ முருகன் கோயிலுக்கு போயிட்டோம்னா ஓம் சரவண பவ, ஓம் முருகா போற்றி, விநாயகர்னா ஓம் விநாயகா போற்றி, அந்த மாதிரி சின்ன சின்ன அவங்களோட பேரை வச்சு சொல்லி நம்ம சொன்னால் போதும், நிச்சயமாக பலன் நமக்கு கிடைக்கும். இப்போ நந்தியோட காதில் ஒரு சில பேர் ரகசியமாக தன்னோட வேண்டுதலை சொல்லுவாங்க. அது சொல்லணும்னா கட்டாயம் கிடையாது, அது உங்களோட விருப்பம்தான். கோயிலில் வந்து பிரகாரத்தை சுற்றும் போது நம்ம எப்பயுமே ஃபாஸ்ட்டாக நடக்கக்கூடாது, மெதுவாகத்தான் சுற்றி வர வேணும் கோயிலோட பிரகாரத்தை. அது ஒற்றைப்படை எண்ணிக்கையில் ஒன்று மூன்று ஐந்து அந்த எண்ணிக்கையில் சுற்றி வர்றது ரொம்ப நல்லது. பிரகாரம் சுற்றும் போது வேகமாக நடக்கக்கூடாது, அதுதான். அடுத்து வந்து நந்தி தேவருக்கும் சிவலிங்கத்துக்கும் இடையில எக்காரணத்தை கொண்டும் போகக்கூடாது, அது வந்து தெரிஞ்ச விஷயந்தான் உங்களுக்கு. கோயிலில் விபூதியோ குங்குமமோ மஞ்சள் எது கொடுத்தாலுமே வந்து உங்களோட வலது கையால் வாங்கி வலது மோதிர விரலால் வைப்பது மிகச்சிறந்த ஒரு நன்மையை உங்களுக்கு உண்டாக்கும். அது மட்டும் இல்லாமல் கோயிலில் வந்து போயிட்டு அமைதி உங்களுடைய வேண்டுதலை சொல்லிட்டு அமைதியாக இருந்துட்டு வரணும். கத்தி பேசுறது, அரட்டடிக்கிறது அது இருக்கவே கூடாது. வீண் வார்த்தை பேசுறது, ஏதாவது அந்த மாதிரி இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் வச்சுக்காதீங்க. எப்பயுமே கோயிலுக்கு உள்ளே நுழையும் போது கோபுரத்தை பார்த்து தரிசனம் செஞ்சுட்டு உள்ளே நுழையணும். வெளியே வரும்போதுமே கோபுர தரிசனம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் கோயிலில் இருந்து நம்ம வீட்டுக்கு எப்பயுமே டைரெக்டாக வீட்டுக்கு தான் வரணும். வேறு எங்கேயுமே நம்ம போகிறது நல்ல பலன்களை வந்து சரி வராது. அதனால் எப்பயுமே கோயிலை விட்டு போகும்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, கோயிலை விட்டு போகும்போது கோயிலில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு மன நிம்மதியும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இறைவன் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் மனதார வேண்டிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு நீங்கள் வெளில வர்றது உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். தொடர்ந்து அதிதி பைரவி ஆன்மீகம் யூடியூப் சேனலை பாருங்கள். நன்றி.